மின்சார வாரியத்தில் அறுபதாயிரம் காலி பணியிடங்கள், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மின்சார வாரிய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சார்பில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு மின்சார வாரியம் எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆலோசனைக் கூட்டம் தேனியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மின்வாரிய தொழிலாளர்களின் கோரிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மின்சாரத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் காலியாக உள்ள அறுபதாயிரம் பணியிடங்களை விரைந்து நிரப்பிட வேண்டும். மின் வாரியத்தில் தேர்வு செய்து பணி நியமனம் நியமனம் வழங்கப்படாத ஐந்தாயிரம் கேங்மன்களுக்கு பணி நியமன உத்தரவை வழங்கிட வேண்டும். தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும். ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தர பணி வழங்க வேண்டும் என்றும் மின்வாரிய ஊழியர்களின் ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும். மேலும் மின்வாரிய ஊழியர்களுக்கு முறையான பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரிய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் சார்பில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், மின்வாரிய ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பேட்டி மணிகண்டன், மாநில தலைவர், தமிழ்நாடு மின்சார வாரியம் எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன்.
விரிவடைந்த செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்களை, குறிப்பாக களப்பணியில் கணக்கீட்டு பணியில் உள்ள பணிகளை உடனடியாக நிரப்பிட வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய தீர்மானம் ஒன்று இருக்கின்றது. புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்குவோம் என்று இன்றைய ஆட்சியாளர்கள் தேர்தல் கால வாக்குறுதி கொடுத்தார்கள். அது நிறைவேற்றப்படவில்லை. ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று குறிப்பிட்டார்கள். அந்த கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே புதிய பென்ஷன் திட்டத்திற்கு ரத்து செய்து புதிய திட்டத்திற்கு மாற்றாக இன்று மத்திய அரசாங்கம் என்பிஎஸ் என்பதற்கு பதிலாக யூபிஎஸ் என்ற வகையில் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கின்றது.